வணக்கம், இது Jentalks சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
கேரள சினிமா துறையை வந்து ஹேமா கமிட்டி அறிக்கை ஒரு உலுக்கு உலுக்கிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பாலியல் புகார்கள் முன்னணி நடிகர்கள் மீது வந்திருப்பதாக செய்திகள்ல பார்க்க முடியுது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 18 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிறப்பு விசாரணை குழுலாம் போட்டு இந்த விஷயத்தை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. முதல்ல இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க சார்?
பெண்கள் பாதுகாப்பான ஒரு சூழல்ல வேலை செய்ய முடியாத நிலை India ல எல்லா துறைகள்லையும் இருக்கு அப்படிங்கிறத இது காட்டுது. அதாவது அந்த பாதுகாப்பின்மையில சினிமா துறையும் விதிவிலக்கல்ல அப்படிங்கிறத காட்டுது. 2017 ஒரு நடிகை மீதான தாக்குதல் இருந்து தொடங்கியது இந்த பிரச்சனை. அந்த நடிகை மீதான தாக்குதல் குற்றச்சாட்டு ஒரு நடிகர் மேல வந்த போது அது தொடர்பாக சில நடிகைகள் போல்டா தைரியமாக எதிர்த்து நின்ற போது அரசு தலையிட்டு ஹேமா கமிட்டியை போட்டு அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க சொன்னாங்க. அதனுடைய ரிப்போர்ட் 235 பக்க ரிப்போர்ட் இப்போ வந்திருக்கு. அதுல பணிச்சூழல்கள்ல பெண்களுக்கு இருக்கக்கூடிய சமத்துவமற்ற நிலை அதுல தொடங்கி, அதாவது ஊதியம் சமமான ஊதியம் அந்த மாதிரி கிடையாது. ஆண் பெண் ஒரே வேலை செய்யக்கூடியவர்கள்ல ஆணுக்கு ஒரு சம்பளம், பெண்ணுக்கு ஒரு சம்பளம். பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துல முதல்ல பேசிய சம்பளத்தை திரும்ப இறுதியாக செட்டில் பண்றது இல்லை. அதுக்கப்புறம் இந்த காஸ்டிங் கவுச் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற, நீங்கள் எங்களுக்கு எங்களுடைய விருப்பத்திற்கு உடன்பட்டால் உங்களுக்கு அந்த ரோல், இல்லைன்னா படத்திலேயே வாய்ப்பு இல்லை, அல்லது எங்கேயோ ஒரு மூலையில முகம் தெரியாத ஒரு இடத்துல நீங்க நின்று விட்டு போக வேண்டியது வரும், அல்லது உள்ள படப்பிடிப்பின் போது உங்களை அதிகமாக தொல்லை செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல அது எல்லாமே பல்வேறு நடிகைகள் டெஸ்டிமோனியல்ஸ் மூலமாக அவங்க கொடுத்த நேர்ல வந்து சொன்ன விஷயங்கள் காரணம் அடிப்படையில பதிவு செய்திருக்காங்க ஹேமா கமிட்டியில.
ம்.
ஆனா அவர்களுடைய டெஸ்டிமோனியல்ஸ் ரகசியமாக வைத்திருக்கப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கோம். அந்த நம்பிக்கையில தான் அவங்க வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சில ஆடியோ ரெக்கார்ட்ஸ், வீடியோ ரெக்கார்ட்ஸ் இது எல்லாவற்றையும் கூட எங்க கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. அதனால அந்த ரகசியத்தன்மையை நீங்கள் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறத கண்டிஷனோட அவங்க ஹேமா ரிப்போர்ட்டை வந்து ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டை
ம்.
அரசாங்கத்திடம் கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது வரைக்கும் செய்திகள்ல பார்க்க முடியுது.
ம்.
அங்க டெஸ்டிமோனியல்ஸ்ல என்னென்ன யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ அதுல யாரெல்லாம் தாமாக முன் வந்து புகார்கள் அளிக்கிறார்களோ அந்த புகார்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு அரசு தரப்புல இருந்து பினராயி விஜயன், முதலமைச்சர் பினராயி விஜயன் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
1-2 புகார்கள் தான் இப்போ புகார்களாக வந்திருக்குது.
ம்.
ஹேமா கமிட்டியில இருக்கக்கூடிய அறிக்கையில நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனா சில விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுல தான் புகார் வந்து வெளியில வந்திருக்குது. டிப் ஆஃப் the iceberg தான் வெளியில வந்திருக்குது.
ம். ம்.
நிறைய நிறைய பிரச்சனைகள் அங்க இருக்கக்கூடும் அப்படிங்கிறதும் சேர்ந்தே தான் புரிந்து கொள்ள முடியுது.
ம். இன்னொன்னு, இதுல அரசு தரப்புல இருந்து எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க சார்? இதுல நடிகர் சங்க நிர்வாகிகள் முழுவதுமா ராஜினாமா பண்ணியிருக்காங்க, மோகன்லால் உட்பட. இன்னும் சில இயக்குனர்கள் மீது நேரடியாக புகார்கள் என்பது வந்திருக்கு. ரஞ்சித், சித்திக் இவர்கள்லாம் நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த விவகாரத்துல ஒரு அரசு எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கு, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார் அந்த மூவ?
ரஞ்சித் மேல ஒரு நடிகை சொல்லியிருக்கிறாங்க, அந்த வங்க நடிகை ரஞ்சித் மேல சொல்லியிருக்கிறாங்க. சித்திக் மேல, அப்புறம் மணியம் ராஜு மேல, அப்படி இன்னும் 2-3 பேர் மேல ஒரே நடிகை சொன்ன புகார் தான்.
ம்.
அந்த ஒரே நடிகை தான் அவங்க எல்லார் மேலேயும் புகார் சொல்லியிருக்கிறாங்க. முகேஷ் வரைக்கும் அந்த நடிகை தான் புகார் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
முகேஷ் இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொல்லம் எம்எல்ஏவாகவும் இருக்கிறதுனால இதுல வந்து இன்னும் கூடுதல் அழுத்தங்கள் வர ஆரம்பிச்சிருக்குது.
ம். ம்.
அரசாங்கம் வந்து நீங்க புகார் கொடுத்தா நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னதை அவர்கள் செய்துகிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இங்க எப்படி ஒரு தவறு, Tamilnadu ல ஒரு தவறு நடக்கும்போது உடனடியாக அனைத்து காவல்துறை நடவடிக்கைகளையும் அரசு எடுக்குதோ, எந்த சால்ஜாப்பும் சொல்லாம, எந்த போலியான காரணங்களும் சொல்லாம, அவர் திமுக ஆதரவாளரா திமுகவா இல்லையா என்று பார்க்காமல் உடனடியாக நடவடிக்கை எப்படி எடுக்கப்படுகிறதோ அதே மாதிரி அங்கேயும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகார் வந்து அவ்வளவு பேர் மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
ம்.
இயக்குனர் ரஞ்சித், சித்திக், மணியம் ராஜு, முகேஷ், ஜெயசூர்யா எல்லார் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
வழக்கு பதிவு செய்யப்பட்டு. ம்.
இனி சிஸ்டம் வந்து அரசு தரப்பு வந்து அந்த வழக்கை நடத்துவதற்கான பணிகளை செய்யும்.
ம்.
நீதிமன்றத்துல என்ன முடிவாகுதோ அதுக்கு பிறகுதான் அந்த விஷயங்கள் முடிவுக்கு வரும்? இப்ப 2017 அந்த நடிகர் நடிகை தொடர்பான அந்த தாக்குதல் வழக்கே, நடிகை மீதான தாக்குதல் வழக்கே இன்னும் நீதிமன்றத்துல முடிவாகவில்லை அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம். ம். ஓகே. நீங்க முகேஷ் அவரை பத்தி சொன்னீங்க சார். அதோட கேள்விதான் ஒண்ணு இருக்கு. இப்போ அவர் வந்து ஒரு எம்எல்ஏவா இருக்காரு. அவர் பதவி விலகணும் அப்படிங்கிற கோரிக்கைகள் எழுந்திருக்கு. சிபிஐனுடைய தலைவர் ஆனிராஜா அவர்கள் இதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இடது முன்னணி அரசாக இன்னும் அதில் கூடிய கூட்டணி கட்சிகள் இவர்கள் எல்லாமே கூட அவர் பதவி விலகுவது சரியாக இருக்குங்கிற ஒரு விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இடது ஜனநாயக முன்னணியில அந்த அப்படி ஒரு குரல் வந்திருக்குங்கிறது உண்மைதான். ஆனி ராஜா சொல்லியிருக்கிறாங்க சிபிஐல இருந்து, சிபிஎம்ல இருந்து பிருந்தா காரத்து கூட அதை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
கேரளா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கேரள கிளை எடுத்த நிலைப்பாட்டை அவங்க ஏற்கல. இபி ஜெயராஜன் சொன்ன கருத்துக்களை பிருந்தா காரத்து ஏற்கல.
ம்.
அது இருக்கு. அதாவது வல்லுறவு வழக்குல காங்கிரஸ் கட்சிக்காரங்க 2 எம்எல்ஏக்கள் மேல குற்றப்பத்திரிகையே தாக்கல் ஆயிருக்குது. அவங்க எல்லாம் பதவி விலகல, அவங்க இன்னும் கட்சியில கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால முகேஷ பதவி விலக கோரும் தார்மீக உரிமை காங்கிரசுக்கு கிடையாது அப்படின்னு ஜெயராஜன் சொல்றாரு.
ம். ம்.
அந்த ஸ்டேட்மெண்ட் அவங்க நீங்க இதை செஞ்சீங்க அதனால நாங்க இதை செஞ்சோம் அப்படின்னு எல்லாம் நியாயம் சொல்றது சரியில்லை, நியாயப்படுத்துறது சரியில்லை அப்படின்னு பிருந்தா காரத் சொல்றாங்க.
ம். ம்.
அது நாயகன் டயலாக திரும்ப நினைவுபடுத்துது. அவங்கள நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்றத பிருந்தா காரத் ஏற்கவில்லை. நாம ரிசைன் பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்.
இது ஒரு வகையில இது சமூக ஊடகங்களினுடைய அழுத்தங்கள் காரணமாக இப்படி ஒரு இம்மீடியட்டான முடிவுக்கு வர்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு தார்மீக அடிப்படையில இந்த பதவி விலகணும்னு சொல்றதை புரிந்து கொள்ள முடியுது.
ம். ம்.
ஆனா இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும்போதெல்லாம் எல்லாரும் விலகணுங்கிறது நடைமுறையில இல்லாம போய் பல காலம் ஆச்சு. இப்போ ஆடைகள் இல்லாத உலகத்துல கோவணம் கட்டியவன் பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி தார்மீகம் பற்றியோ அறம் பற்றியோ கவலைப்படாத ஒரு அரசியல் களத்துல
ம்.
இடதுசாரிகளை மட்டும் இது போன்ற அக்னி பிரவேசங்களுக்குள்ள இறங்க சொல்றது எவ்வளவு தூரம் சரியானது அப்படிங்கிறது இந்த தேர்தல் அரசியலுக்குள்ள மூழ்கி முத்தெடுத்துட்டு இருக்கிறவங்களுடைய கேள்வியாகவும் அது இருக்கு.
இடதுசாரிகளே இது பல இடங்கள்ல வைக்கிறக்கூடிய கோரிக்கை தானே சார். குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர் விசாரணையில தலையிடுவாரு அப்படின்னு, அதனால அவர் பதவி விலகணும்னு சொல்றது அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையும் கூட தானே.
கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி இது நடவடிக்கை அப்ப எடுக்க தலையிட முடியாதா? நீங்க விசாரணையில் தலையிடுவார்ங்கிற சந்தேகம் உங்களுக்கு அரசு தரப்புக்கு இருந்ததுன்னா அவர் எம்எல்ஏ பதவியிலிருந்து விலகியது மட்டும் போதாது, அவரை சிறையில அடைச்சு வைக்கணும்.
ம். ம்.
அவர் வெளியில விட்டிருந்தாலே அவர் தலையிடுவார் தான்.
ம்.
ஆனா அந்த 2017 கேஸ்ல குற்றம் சாட்டப்பட்ட நடிகர் சிறையில இருந்தாரு, அப்புறம் வெளியில வந்தாரு. இப்போ வெளியில இருந்து தான் அவர் வந்து வழக்குகளை சந்திக்கிறாரு.
ம்.
அதுல வேறு சில வினோதமான ஒரு விஷயங்களை அங்கிருந்து ஒரு 70 வயது இப்ப 12 வயசுல நடிக்க வந்து இப்ப 72 வயது நடிப்பு அனுபவம் பெற்ற 84 வயது நிறைந்த ஒரு அம்மா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. அதை நான் படிச்சேன். அவங்க சொல்றாங்க, அந்த கேஸ்லயே கூட நடிகைக்கு ஆதரவாக 2017 குரல் கொடுத்த சிலர் வந்து இப்போ நடிகருக்கு ஆதரவாக இருக்கிறாங்க.
ம்.
நடிகரை பாதுகாக்கணும்னு முயற்சி பண்ணின சிலர் வந்து இப்போ நடிகைக்கு ஆதரவாக அவர் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றாங்க.
ம்.
இது எப்படி நடக்குது?
ம்.
குற்றம் வந்து ஒரே குற்றம் தான். ஒரே குற்றத்துல நாட்கள் செல்ல செல்ல மனிதர்களுடைய நிலை மாறுதுன்னா அவங்களுடைய நபர் சார்ந்த கருத்துக்கள் மாறும்போது அதுவும் மாறுதா அப்படிங்கிற கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க.
ம். ம்.
அதனால தாமதமாகும் போது ஒருவேளை இந்த மாதிரி குழப்பங்கள் எல்லாம் வரக்கூடும்.
ம்.
பட் இந்த புகாரே தாமதமாக வந்திருக்கு அப்படின்னு வழக்கமாக இந்த மீ டூ we two புகார்கள்ல சொல்லுவாங்கல்ல, இது அன்றே ஏன் சொல்லவில்லை அப்படின்னு சொல்றாங்க சில பேரு.
ம்.
அதை வந்து அப்படிலாம் கேட்க முடியாது, என்னைக்கு வேணாலும் சொல்லலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துல வழக்குகள்ல முடிவாகவே கூட சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே அதற்குள்ள இருக்கு.
இன்னொன்னு, இந்த பிருந்தாகாரத் அவர்கள் சொல்ற கருத்தாகட்டும், ஆனிராஜா அவர்கள் சொல்ற கருத்தாகட்டும், அவர் ஒரு கட்சி அமைப்பு அப்படிங்கிறத தாண்டி பெண்களாக அவர்கள் முன் வந்து இந்த விஷயங்களை கருத்துக்கள் வெளிப்படுத்துறாங்க, பெண்களாக அவர்கள் குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு இதை பார்க்கலாமா? இல்ல அமைப்பு ரீதியா நடக்கக்கூடிய விசாரணைகள் என்பது ரொம்பவும் தாமதமானது, அது நீதிக்கு அவ்வளவு தூரம் இட்டு செல்லுமாங்கிற ஒரு ஒரு உறுதியை கொடுக்க முடியாது அப்படின்னு இதை எடுத்துக்கலாமா? எப்படி இதை பார்க்கறது சார்?
அதாவது ஹேமா கமிட்டி அறிக்கையும் அதை தொடர்ந்து அங்கு சில நடிகைகள் புகார் கொடுத்ததும் கேரளால நீங்க குறிப்பிட்ட மாதிரி பெரும் புயலை கிளப்பி இருக்குது. அது உண்மைதான். ஆனா அதோட மட்டும் இல்லை, இன்றைய சூழல்ல மேற்கு வங்கத்துல இருந்த ஒரு வல்லுறவு கொலையும் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்குது.
ம்.
அல்லது அந்த கொலைகள் தொடர்பாக ஊடகங்கள் வந்து அதிகமாக கவனம் செலுத்துகின்றன.
ம்.
அந்த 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 அழுத்தங்களின் ஊடாகத்தான் நான் வந்து ஆனி ராஜா அண்ட் பிருந்தா காரத்தினுடைய கோரிக்கையையும் நான் பார்க்கிறேன்.
ம்.
அது போக சிஸ்டமிக்கா, அதாவது நீங்க நடிக்கணும்னா அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு ரீதியாகவே அந்த சினிமா தொழில் அமைப்புக்குள்ளேயே அப்படி ஒரு சிஸ்டத்தை கையில வச்சிருக்காங்களோன்னு சந்தேகம் வரும்போது உண்மையிலேயே அப்படி இல்லைங்கிறது ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்லயும் தெரியுது.
ம்.
அதாவது இந்த சிக்கல்கள் எல்லாம் உள்ள இருக்கு, ஆனா எல்லாருக்கும் பொதுவானதாக அது இல்லை அப்படிங்கிறதும் ரிப்போர்ட்ல இருந்து தெரியுது.
ம். ம்.
ஆனா அமைப்பு ரீதியாகவே இப்படி ஒரு சிக்கல் இருக்கும்போது அது எல்லாரையும் ரொம்ப எரிச்சல் படுத்துகிறது, ரியாக்ட் பண்ண வைக்குது, தூண்டுது, ப்ரொவோக் பண்ண வைக்குது.
ம்.
ப்ரொவோக் பண்ணுதுங்கிறது ரொம்ப முக்கியமானதுதான்.
ம்.
அந்த வகையில அவங்க ரெண்டு பேரும் குரல் கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கு அவங்க பெண்களாகத்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் பெண்களாக இருக்கும்போது இன்னும் உடனடியான பாதுகாப்புக்கான குரல் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது ஒருவேளை அது வந்து விசாரணைகளுக்கு பிறகு வேறுபட்ட முடிவுகள் வந்தா இந்த மாதிரி உடனடி நீதிக்கான கொடுக்கக்கூடிய குரல்கள் வந்து சரியில்லாததாக போயிடும், தவறு இழைத்ததாக போயிடும் அப்படின்னு ரொம்ப எச்சரிக்கையாக யார் பேசுறாங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் பேசுறார், சுரேஷ் கோபி பேசுறார்.
ம். ம். சுரேஷ் கோபி. கட்சி வேறுபாடு தாண்டி இந்த விவகாரத்துல வந்து அவரு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. விசாரணைக்கு அப்புறம் எல்லாம் முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுல கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ மாட்டியிருந்தாலும் சரி, மற்ற நடிகர்கள் முன்னணி நடிகர்கள் இதுல புகாருக்குள்ளாகி இருந்தாலும் சரி, பாஜக வந்து இதுல அவருடைய கருத்தை வந்து அவர் சொந்த கருத்து அப்படின்னு தான் குறிப்பிட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
நீங்க எப்போ ஆனி ராஜாவும் பிருந்தா காரத்தும் பெண்கள் என்பதால் இதை உடனடியாக கண்டிக்கிறார்கள், முகேஷோட ராஜினாமாவை கோருகிறார்கள்னு நாம பார்த்தோம்னா, அப்போ சுரேஷ் கோபி விசாரணை முடிஞ்சு குற்றவாளின்னு சொல்றதுக்கு முன்னாடி அவரை ரிசைன் பண்ண சொல்றது அவருக்கு ஒருவேளை இழைக்கக்கூடிய அநீதியாக கூட இருக்கலாம்னு சொல்றது ஆண் என்பதால அவர் சொல்றாருன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல. ம்.
அப்போ பாஜக வந்து உடனடியாக முகேஷ் பதவி விலகணும்னு கோருவதோ காங்கிரஸ் கோருவதோ அரசியல் காரணங்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு அர்த்தமா?
ம்.
அல்லது அவங்க பெண் பிரச்சனைகள்ல ரொம்ப தீவிரமாக குரல் கொடுக்குறாங்கன்னு அர்த்தமா?
ம்.
அப்படி குரல் கொடுக்கிறவர்களாக இருந்திருந்தால் காங்கிரஸ்ல சார்ஜ் ஷீட் ஆன ரெண்டு பேரையும் அவங்க எம்எல்ஏ பதவியிலேருந்து ஏற்கனவே ராஜினாமா பண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்களா?
ம்.
அப்படிங்கிற எல்லா பிரச்சனைகளும் அதுக்குள்ள இருக்கு. வெளியில தெரிகிற அளவுக்கு, வெளியில பார்க்கும் அளவுக்கு சிக்கல்கள் வந்து சிம்பிளானது இல்லை, எளிமையானவை இல்லை, ஒன்றுக்கொன்று பின்னி பிணைந்து இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ம். ம். ம்.
அரசு இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டின் அடிப்படையில இண்டஸ்ட்ரிய ஒரு தொழிலாக, சினிமாவை ஒரு தொழிலாக அங்கீகரிப்பது, அதற்கு உண்டான பாதுகாப்புகளை கொடுக்கிறது அப்படின்னு பல்வேறு சீர்திருத்தங்களையும் அந்த துறைக்குள்ள படப்பிடிப்பும் மற்ற விஷயங்களும் நடக்கிறது எல்லாத்தையும் ரெகுலரைஸ் பண்றதுக்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு ரெகுலேட்டரி அமைப்புகளையும்
ம்.
உருவாக்குவதை நோக்கி தான் இந்த நகர்வுகள் போகுமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அது அவசியமானதும் கூட அப்படின்னு ஒரு பக்கம் தோணுது. இன்னொரு பக்கம் படைப்பாளியின் சுதந்திரத்துக்கு எதிராக நீங்க இந்த மாதிரி விஷயங்களை கட்டுப்படுத்துவதற்கு அப்படின்னு ஆட்கள் வருது, அரசு வருது.
ம்.
ஆனா நடைமுறையில கண்டென்ட்டையே வந்து திருத்துவதற்கு முயற்சி செய்வாங்களோ அப்படிங்கிற ஐயத்தை படைப்பு சுதந்திரம் கோரி நிற்பவர்கள் வைத்தாலும் வைக்கலாம்.
ம். ம்.
அந்த பிரச்சனைகளும் சேர்ந்தே தான் இருக்கு. அதாவது நாம முறையாக சரியாக நம்ம செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்கா செஞ்சிருந்தா அரசு கூடிய வரைக்கும் அரசை உள்ள கூப்பிடாமல் நம்ம விவகாரங்களை நாமே சமாளிக்க முடிந்தால் அதுதான் ஐடியல் அப்படின்னு தனிப்பட்ட முறையில தனி மனிதனாக எனக்கு தோணுது.
ம். ம்.
அதை விட்டுட்டு பஞ்சாயத்து பண்றதுக்கு ஆட்களை உள்ள கூப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம பழைய மாதிரி சுதந்திரமாக எந்த காலத்திலையும் இருக்க முடியாது.
ம்.
ஆக பிறருடைய தலையீட்டை ஈர்க்கும் தவறான நடவடிக்கைகளை நாம இருக்கிற இடத்துல கூடிய வரைக்கும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ம்.
சுத்தமாக இல்லாம பாத்துக்க வேணும்னு சொல்லாம கூடிய வரைக்கும் இல்லாம பாத்துக்கணும்னு ஏன் சொல்றேன்னு அடுத்தாப்புல கேட்காதீங்க. யாருடைய பிஹேவியருக்கும் யாரும் வந்து 100% உத்தரவாதத்தை கொடுக்க முடியாது, உறுதியை கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது. ம்.
மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் எங்கேயாவது ஏதாவது தவறுகள் செய்யத்தான் செய்வாங்க. அதுல இருந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காம அடுத்தாப்புல என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கிறது தான் நாம கடந்து எதிர்காலத்தை நோக்கி நடந்து போறதுக்கான வழி அப்படின்னு நினைக்கிறதுனால அப்படி சொல்றேன்.
Okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.
நன்றி ராம்.